மதுக்கரை மரப்பாலம் அருகே அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் பழமையான தர்மலிங்கேஸ்வரர் கோவிலில் கடந்த பல ஆண்டுகளாக நடந்ததாக கூறப்பட்டு பொருளாதார முறைகேடுகள் மற்றும் ஆவண மோசடிகள் குறித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட விசாரணை நிறைவடைந்து அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொழிலதிபர் சி கே கண்ணன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடர்ந்த வழக்கின் பேரில் இந்து சமய அறநிலைத்துறை விசாரணை குழு நியமிக்கப்பட்டது. அக்குழுவின் விசாரணையில் அனுமதியின்றி அறங்காவலர்கள் நியமித்து இருபத்தேழு இளைப்பாறு மண்டங்களுக்கான வரவு செலவு பதிவில்லாதது, கோவில் பெயரில் வங்கிக் கணக்கை திறக்காமல் நன்கொடைகள் மறைக்கப்பட்டல், ரூபாய் நூற்றி இருபத்தைந்து கோடி மதிப்பிலான இருபத்தெட்டு புள்ளி ஒன்று ஐந்து ஏக்கர் நிலம் பதிவேடின்றி மறைக்கப்பட்டல், பௌர்ணமி பிரதோஷ உண்டியல் வருவாய் கணக்கில் காட்டப்படாதது, தங்கம் வெள்ளி காணிக்கை பொருட்கள் பதிவு செய்யாதது உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது குற்றச்சாட்டுகளும் உண்மை என நிரூபிக்கப்பட்டன. கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டுமே முறையான கணக்கெடுப்பின் மூலம் கோவிலுக்கு எழுபது லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து முன்னூற்றி எழுபது ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதுடன் தற்போது கோவில் பெயரில் ரூபாய் பன்னிரண்டு லட்சம் டெபாசிட் ஆக உள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் ரமேஷ் வாழ்நாள் அறங்காவலராக இருந்த கிருஷ்ணசாமியை நிரந்தரமாக நீக்கும் உத்தரவை பிறப்பித்தார். உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த சி கே கண்ணன், சிவராஜ், அரவிந்த் ஆகியோரை பக்தர்கள், இந்து அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் பெரிதும் பாராட்டி வருகின்றனர். கடந்த முப்பது ஆண்டுகளில் கோவிலில் நடந்ததாக கூறப்படும் மோசடி பணத்தை மீட்டு கோவிலுக்கே ஒப்படைக்க வேண்டும் எனவும் சிவபக்தர்கள் தமிழக அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் எட்டிமடை பகுதியை சார்ந்தவங்க. எல்லை மகாளியம்மன் கோயில் ட்ரஸ்டி, முன்னாள் தர்மலிங்கேஸ்வரர் மலையினுடைய ட்ரஸ்டியாக இருந்தேன். அங்கே வந்து வரவு செலவு கணக்குகள் சரிவர இல்லாதங்காட்டி முன்னால் இருந்த தலைவர் ஆர்கே அவர்களும் அங்கே இருக்கிற ஒரு அரசு பஸ் ஓட்டுநர் திருமூர்த்தி அவர்களும் கேட்டதுக்கு அவங்க வன்முறை தூண்டின காரணமாக நாங்கள் ஒரு எஃப்ஐஆர் போட்டு உயர்நீதிமன்றத்தில் ரிட் தொடர்ந்து அந்த ரிட்டினுடைய வழிகாட்டுதல் பேரில் ஹெச்ஆர்என்சி வந்து அஞ்சு இன்ஸ்பெக்டர் நியமனம் பண்ணி இருபத்தெட்டு குற்றச்சாட்டு நியமனம் பண்ணி இன்றைக்கி அவங்கள பர்மனெண்ட்டாக அந்த கோயிலேருந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. அந்த அவங்க காலகட்டத்தில் இருந்த முப்பது ஆண்டு காலம் வந்த பணம், பொருள் இதையெல்லாம் அரசாங்கமும் ஹெச்ஆர்என்சியும் அவங்ககிட்ட ரெக்கவரி பண்ணி கோயிலுக்கு எடுக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.